அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் பல்வேறு விதமான தீன் மற்றும் துன்யா சார்ந்த சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இச்சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இச்சேவைக்கு பொருளாதார உதவி செய்ய விரும்புபவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் நீங்களும் பயன்பெறுங்கள், பங்கு பெறுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிஸஸுன் நபியின் பாகம் நான்கு பாடம் ஒன்று. கண்ணியத்துக்குரித்தான மாணவர்களே, இமாம் அபுல் ஹசன் அலி ரஹ்மஹுல்லா அவர்கள் கிஸஸுன் நபியின் என்ற இந்த புத்தக தொடரை அரபி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு எளிமையாக கற்பதற்காக இதை தொகுத்தார்கள். ஆரம்ப கால மாணவர்கள் நஹு சர்ஃப படிப்பாங்க. படிக்கக்கூடிய இலக்கணத்தை எவ்வாறாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை இந்த ஒரு கிதாப் நமக்கு கற்றுத் தருது. ஆரம்பத்துல முதலாவது பாகம் வரும் பொழுது மிகவும் லேசான வார்த்தைகளை கொண்டு வார்த்தைகள் அமைச்சிருப்பாங்க. இரண்டாவது பாகத்தில் வரும் பொழுது அதை விட அதிகமான பயன்பாடுகளை கொடுத்திருப்பாங்க. மூன்றாவது பாகத்துல வரும் பொழுது அதை விட புதிய அதிகமான நிறைய பயன்பாடுகளை கொடுத்திருப்பாங்க. நான்காவது பாகத்திலேயும் அதே போல அதை விட அதிகமாக புதிய புதிய பயன்பாடுகள்லாம் கொடுத்திருப்பாங்க. அதாவது ஒரு பாகத்தை விட அடுத்த பாகத்துல அதிகமான பயன்பாடுகள்லாம் கொடுத்து ஒரு மாணவர்களை அரபியில அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு செல்றதுக்கு ஒரு நல்ல கிதாபாக இதை அமைச்சிருக்காங்க. ஆரம்ப கால மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல இலக்கியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கிதாபாகவும் இது இருக்கு. அதே போல இதுல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் ஒரு கட்டுக்கதைகளாக இல்லாம குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கக்கூடிய நபிமார்களை பற்றி வரக்கூடிய உண்மை சம்பவங்களை இதுல கொடுத்திருக்காங்க. அதாவது பொதுவாக மாணவர்கள் அஹ் நபிமார்களோட வரலாறுகளை ஏதாச்சும் ஒரு தமிழ் புத்தகத்துல படிச்சிருப்பாங்க. அப்போ அவர்கள் இந்த ஒரு கிதாப்ல குர்ஆன் வசனத்தோட படிப்பாங்க. இந்த ஒரு இதெல்லாம் இந்த கிதாப்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்பாடாக ஒன்று இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்ம கிதாபுக்குள்ள போ
நظரத்துன் அலல் கஸஸி சாபிகதி, முன் சென்ற வரலாற்றின் மீது ஒரு பார்வை.
பார்த்த வரலாறுகள் எல்லாம் மூன்றாவது பாகங்கள்ல அல்லது இரண்டாவது பாகத்துல பார்க்க பார்த்த கதைகள் எல்லாம் பார்த்த வரலாறுகள் எல்லாம் ஒரு பார்வையாக பார்க்கலாம் என்பதாக சொல்றாங்க.
கராத்தும் கிஸ்ஸத சையதினா இப்ராஹீம வ சையதினா யூசுப் அலைஹிஸ்ஸலாம். நமது தலைவர் இப்ராஹீம், நமது தலைவர் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை நீங்கள் படித்தீர்கள். வ கராத்தும் கிஸ்ஸத சையதினா நூஹின் வ சையதினா ஹூதின் வ சையதினா சாலிஹின். நமது தலைவர் நூஹ் அலைஹி வஸல்லம், ஹூத் அலைஹி வஸல்லம், சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கதைகள் எல்லாம் நீங்கள் படித்தீர்கள். இப்ப நம்ம இதுல பார்க்கும் பொழுது இப்ராஹீம, யூசுஃப இந்த இரண்டுக்குமே அது முலாஃப் இலைஹியாக வருது. ஆனா மஜ்ரூராக வரல, ஜெரு செய்யப்பட்டு வரல, மாறாக நசப் செய்யப்பட்டு வருது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது கைர முன்சரிஃபாக இருக்கு. கைர முன்சரிஃபாக இருக்கிறதுனால இதுல ஜெரு நுழையல. அதே போன்று இங்க நூஹ், ஹூது, சாலிஹ் இந்த வார்த்தைகள் எல்லாம் முலாஃபிலைஹியாக இருக்கிறதுனால அதுல ஜெர்ரு நுழையுது. இந்த இரண்டு விதமான வார்த்தைகளுக்குமே வித்தியாசம் என்னன்னு சொன்னா இது முன்சரீஃப், இப்ராஹிம், யூசுப் என்பது முன்சரிஃபாக இல்லை, அது கைர முன்சரிஃபாக இருக்கு. கைர முன்சரிஃபாக வந்திருக்கிறதுனால அதனுடைய ஜெர்ருனுடைய ஹால்ல அது ஃபத்ஹாவாக வந்துள்ளது. கராத்தும் கிஸ்ஸத சையதினா மூசா ஃபீ ஷையின் மின தப்சீலி வ தத்வீல். நமது தலைவர் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஷையின் மின தப்சீலி விளக்கமான ஒன்றாகவும், அதாவது ஃபசல் ஃபசலாக பிரிவு பிரிவானதாக நீங்கள் படித்தீர்கள். வ தத்வீல் மிகவும் நீளமாகவும் அதை நீங்கள் படித்தீர்கள். கராத்தும் குல்ல தாலிக பி ஷௌகத்தின் வ ரகுபத்தின். அவ் அனைத்தையும் நீங்கள் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் படித்தீர்கள். பி ஷௌகின் வ ரகுபத்தின். ஷௌகின் சொன்னா ஆசையுடனும், ரகுபத்தின் சொன்னா ஆர்வத்துடனும். வ இஜ்லாலின் வ தக்தீரின். இஜ்லாலின் சொன்னா மதிப்புக்குண்டான, தக்தீரின் சொன்னா சிறப்புடையதாக. இரண்டுக்குமே ஒரே விதமான அர்த்தத்தை தான் தரக்கூடியதாக இருக்கு. வஹல்லத் ஃபீ நுஃபூசிக்கும் வ குலூபிக்கும் மஹல்லல் கஸஸில் ஹபீபதி அல் அசீரா. உங்களுடைய உயிர்களிலும் உள்ளங்களிலும் பிரியத்தை பிரியமான வரலாறுகளாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரலாறுகளுடைய இடத்தில் இந்த ஒரு வரலாறு இடம் இடம் பிடித்து விட்டது. ஹல்லத் மஹல் அப்படின்னு சொன்னா ஒரு இடத்தை ஆகுவது, ஒரு இடமாக ஆகுதல் என்பதற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு வாக்கியம். அப்ப ஹல்லத் மஹல்லல் கசஸில் ஹபீபதி அல் அதீரா, பிரியத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வரலாறுகளில் ஒரு இடமாக அது ஆகிவிட்டது. ஹல்லத் இந்த ஃபாயிலுடைய ஃபாயிலானது அது கிஸ்ஸத்துன் என்பதின் பக்கம் திரும்புகிறது. வஅத்ஹா ஸாகிரத்துக்கும், அந்த வரலாறுகள் எல்லாம் உங்களுடைய ஞாபகங்களில் பதிந்து விட்டது. வஆ அப்படின்னு சொன்னா ஹிஃபுல், ஒரு விஷயம் பதிவதற்கு, பதிவாக ஆகுவதற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. இதனுடைய ஃபஅலுல் மாலி வஆ, அதனுடைய முலாரி யஇ வஅயுன் வஹுவ வாயின். வதல்லத் பிஹா அல்சினத்துக்கும், அந்த வரலாறுகள் எல்லாம் உங்களுடைய நாவுகளில் லேசாகிவிட்டது. தல்லத் அப்படின்னு சொன்னா லேசாகுவது என்பதற்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை. உங்களுடைய நாவுகளானது அந்த வரலாற்றுகளை லேசாக பேசும். வகத் ரஆகுமுன்னாஸ், நிச்சயமாக மக்கள் உங்களை பார்த்தார்கள். பொதுவாக மாலியான ஃபாலுக்கு முன்னால கது என்ற இந்த ஹர்ஃப் வரும் பொழுது அது நிச்சயமாக என்ற ஒரு அர்த்தத்தை தரும். தஹ்கூனஹா லிஇஹ்வதிகுமுஸ் சிகாரி, உங்களுடைய சிறிய சகோதரர்களிடத்தில் அந்த வரலாறுகளை எல்லாம் நீங்கள் சொல்வதை மக்கள் உங்களை நிச்சயமாக பார்த்தார்கள். தஹ்கூனஹா ஹகா யஹ்கி ஹிகாயத்தன் அப்படின்னு சொன்னா ஒரு கதையை சொல்வது அல்லது ஒரு வரலாறை சொல்றதுக்கு இந்த ஒரு ஃபஅலை பயன்படுத்துறாங்க. வதுரத்திதூனஹா லில் அபவைன் வல் இஹ்வத்தில் கிபாரி, பெற்றோர்களுக்கும் பெரிய சகோதரர்களுக்கும் அந்த வரலாறுகளை நீங்கள் திரும்பி திரும்பி சொல்வதை மக்கள் உங்களை பார்த்தார்கள். ரத்தத யுரத்திது தர்தீதன் ஃபஹுவ முரத்திதுன் ஃபஅல யுஃபஇலு தஃஈலன் வஹுவ முஃபஇலுன். இந்த ஒரு வஸ் இந்த ஒரு பாபுல வர்றதுதான் இந்த ரத்தத யுரத்திது இந்த ஃபஅல். இதற்கு திருப்புதல், ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி செய்வதற்கு சொல்லக்கூடிய ஒரு ஃபஅல் தான். வ அன்தும் தததவ்வகூனஹா, அந்த வரலாறுகளை நீங்கள் சுவைக்கு சுவைத்து கொண்டே இருக்கிறீர்கள். ததவ்வக தஃஅல யதஃஅல யதஃஅலு தஃஅுலன் வஹுவ முத்தஃஅிலுன். ததவ்வக யததவ்வகு ததவ்வுகன், அதாவது சுவைப்பதற்கு சொல்லக்கூடிய ஒரு ஃபஅல் தான். நீங்கள் சுவைக்கிறீர்கள். தததவ்வகூனஹா, அந்த வரலாறை நீங்கள் சுவைக்கிறீர்கள்.
وقد تتحمسون في حكايتها. அந்த வரலாற்றிலிருந்து நீங்கள் உற்சாகம் பெறுவீர்கள்.
கிஸ்ஸத்து சிராஇம் பைனல் ஹக்கி வல் பாத்தில், பொய்யுக்கும் உண்மைக்கும் இடையிலான மோதலின் வரலாறு. சிராஇன் சொன்னா மோதல், போர் என்பதாக சொல்லுவாங்க. வலா கராபத, ஆச்சரியம் இல்லை. இந்த லாம் என்பது லா நாசிபான்னு சொல்லுவாங்க. இந்த லாம் அதனுடைய இஸ்முக்கு நசப் செய்யக்கூடியதாக இருக்கு. அதனாலதான் இந்த கராபத்த என்ற இந்த ஒரு கலிமாவுக்கு அது நசப் செஞ்சிருக்கு. கராபத்தன்னு சொன்னா ஆச்சரியமானது, லா கராபத்தன்னு சொன்னா ஆச்சரியம் இல்லை. இப்ப இன்னஹா அந்த வரலாறுகள் எல்லாம் இசசுன் அது அந்த வரலாறு ஷாயிகத்துன் முசீரத்துன் ஆசையை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வரலாறுகள். ஷாயிகத்துன்னு சொன்னா இதுக்கு முன்னால நம்ம ஷவுகுன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம படிச்சிருக்கோம். அதனுடைய ஃபாயில் வசன்ல தான் இந்த ஷாயிகத்துன் என்ற ஒரு வார்த்தை வருது. முசீரத்துன் அப்படின்னு சொன்னா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய. இன்னஹா அந்த வரலாறுகள் எல்லாம் கிஸ்ஸத்து சிராயிம் பைனல் ஹக்கி வல் பாத்தில், பொய்யுக்கும் உண்மைக்கும் இடையிலான மோதலின் வரலாறு. வ பைனல் இல்மி வல் ஜஹல், அறிவுக்கும் அறியாமைக்கும் இடையிலான மோதலின் வரலாறு. பைன நூரி வ தலாமி, ஒளிக்கும் இருளுக்கும் இடையிலான மோதலின் வரலாறு. வ பைனல் இன்சானியத்தி வல் வஹ்ஷியத்தி, மிருகத்தன்மைக்கும் மனிதநேயத்துக்கும் இடையிலான மோதலின் வரலாறு. வ பைனல் ஜஸ்மி வல் யகீனி வ தன்னி வ தஹ்மீனி. ஜஸ்ம் அப்படின்னு சொன்னா உறுதியானது, வல் யக்கீன் நிச்சயமானது. ஜஸ்மு யக்கீனும் ஒரே விதமான அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கு. வ தன்னி வ தஹ்மீன், தன் தன் அப்படின்னு சொன்னா எண்ணத்திற்கும், வ தஹ்மீன் யூகத்திற்கும், நிச்சயத்திற்கும் உறுதிக்கும் எண்ணத்திற்கும் யூகத்திற்கும் இடையிலான மோதலின் வரலாறு. தும்ம பிறகு, இன்னஹா நிச்சயமாக அந்த வரலாறுகள் எல்லாம் கிஸ்ஸத்து இன்திசாரின் லில் ஹக்கி அலல் பாத்தில், பொய்யுக்கு எதிராக உண்மைக்கு கிடைத்த வெற்றியின் வரலாறு. இன்தசர இன்திசாரு அலா அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்துக்கு எதிராக இன்னொரு விஷயத்துக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்பதற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு வாக்கியம்.
நம்ம குர்ஆன்ல படிச்சிருப்போம், வன்சுர்னா அல் கௌமில் காஃபிரீன், யா அல்லாஹ் காபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. வல் இல்மி அலல் ஜஹல், அறியாமைக்கு எதிராக அறிவுக்கு கிடைத்த வெற்றியின் வரலாறு. வ தஈஃபி அலல் கவி, சக்தி வாய்ந்தவர்களுக்கு எதிராக பலவீனமானவர்களுக்கு கிடைத்த வெற்றியின் கத வரலாறு. வல் கலீலி அலல் கசீர், அதிகமானவர்களுக்கு எதிராக குறைந்தவர்களுக்கு கிடைத்த வெற்றியின் வரலாறு. கிஸ்ஸத்துன், அந்த வரலாறுகள் எல்லாம் பீஹா அதிலே இல்முன் வ ஹிக்மத்துன், இல்ம் அதில் அறிவும் வ ஹிக்மத்துன் ஞானமும் இருக்கிறது. வ மௌஇதத்துன் வ திக்ரா, அதிலே உபதேசமும் வ திக்ரா நினைவூட்டலும் இருக்கிறது. வ சதகல்லாஹுல் அதீம், மிகையான அல்லாஹு தஆலா கூறியது உண்மைதான். லகது கான ஃபி கஸஸிஹிம் இப்ரத்துன், லகது நிச்சயமாக நபிமார்களுடைய வரலாறுகளில் இப்ரத்துன் படிப்பினை இருக்கிறது. லிஉலில் அல்பாப் அறிவுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. மாகான ஹதீஸை யுஃப்தரா, அந்த வரலாறுகள் எல்லாம் புனையப்பட்ட ஒன்றாக இல்லை. இஃப்தரா இதனுடைய ஃபஅலுல் மாலி இஃப்தரா எஃப்தரி இஃப்திராஅன், இஃப்தரா எஃப்தரி இஃப்திரான்னா ஒரு விஷயத்தை இட்டு கட்டுவதற்கு இட்டு கட்டுவதற்கு பொய்யாக புனைவதற்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. வலாகின் ஆனால் தஸ்தீகல்லி பைன யதைஹி, குர்ஆனானது அதற்கு முன்னால் உள்ள எல்லா வேதங்களையும் உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வ தஃசீல குல்லி ஷை, ஒவ்வொரு விஷயங்களையும் அது விளக்குகிறது. வஹுதன் இன்னும் குர்ஆனானது நேர்வழியாகவும் வ ரஹ்மத்தன் அருளாகவும் லிகௌமி யுமினூன் அல்லாஹ் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களுக்கு அது அருளாகவும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. இப்ப நம்ம அடுத்த பாடத்துக்குள்ள போகலாம். கிஸ்ஸத்து சையதினா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், நமது தலைவர் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு. இந்த பாடத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னால இதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்துல அழைப்பு கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒரு விஷயம் இஸ்லாத்தின் பக்கமும் தௌஹீத் பக்கமும் அழைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மதீன வாசிகள் நிலுவையில மோசடி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதே போல பாதையை மறைச்சு கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தையும் அந்த ஒரு செயலையும் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இந்த செயலுக்கு, இந்த ரெண்டு பாவமான செயல்களுக்கும் முக்கிய மிக முக்கியமாக இருந்தது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடம். ஒரு வர்த்தகம் செய்யக்கூடிய, ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடமாக அவங்களுடைய அந்த ஊர் அமர்ந்திருந்தது. ஒரு புறம் யமனும் ஷாமும் இருந்தது, இன்னொரு புறம் ஈராக்கும் எகிப்தும் இருந்ததுனால ஆஹ் இவங்களுடைய அந்த ஊரானது ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஊராக மாறுது மாறுச்சு. இதுல இருந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய எந்த ஒரு வியாபார கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த வியாபார கூட்டம் இவங்களுடைய அந்த மதியன் என்ற இந்த ஊர் வழியாக தான் போகக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனாலேயே இவங்களோட இடத்துல இந்த ஒரு ரெண்டு பாவமானது அதிக அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிச்சு. எனது நிலுவையில மோசடி செய்யறதும் அதே போன்று பாதையை மறைச்சு கொள்ளையடிக்கிறதும் இவங்களோட இடத்துல அதிக அதிகமாக இருக்கிறதுக்குண்டான காரணமாக அமைஞ்சிச்சு. நம்ம பாடத்துக்குள்ள போலாம். வலைஸ மா ஹகைனாஹு லகும் மின் கஸ் கஸஸின் நபியின், நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்து எந்த ஒன்றை உங்களுக்கு நாங்கள் கூறினோமோ அது நாங்களாக கூறியதல்ல. லைச இல்லை, மா ஹகைனாஹு எந்த ஒன்றை கூறினோமோ, மின் கஸஸின் நபி நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்து, ஹுவ குல்லுமா ஹகாஹுல்லாஹோ அவ் அனைத்தையும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியது. ஹுவ குல்லுமா ஹகாஹுல்லாஹு ஃபில் குர்ஆன் மின் கிஸஸிஹிம் நபிமார்களுடைய வரலாறுகளிலிருந்து, வ ஹிகாயாத்திஹிம் அவர்களுடைய சம்பவங்களிலிருந்து அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறியதுதான் இந்த ஒரு கிதாபுல கூறப்படுகிறது. ஃபஃபில் குர்ஆனி கஸஸுன், குர்ஆனிலே பல வரலாறுகள் இருக்கிறது. கைரு ஹாதிஹில் கிசசி, இந்த நபிமார்களுடைய வரலாறுகள் அல்லாம பல வரலாறுகளை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். உதாரணத்துக்கு கஹ்ஃபாசிகள், அதே போன்று ஹிதுர் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சில சம்பவங்கள், அதே போன்று நிறைய உதாரணங்கள் சொல்லக்கூடிய இடங்கள்ல நிறைய ஊர்வாசிகளை பத்தி அல்லாஹு தாலா குர்ஆன்ல கூறுகின்றான். அதே போல சில மனிதர்களை பத்தி அல்லாஹு தாலா உதாரணமாக குர்ஆன்ல கூறுகின்றான். அது அந்த மாதிரி அல்லாஹு தாலா நபிமார்களுடைய ஒரு வரலாறு மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான உதாரணங்கள் காட்டக்கூடிய இடங்கள்ல பல வரலாறுகளையும் சம்பவங்களையும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கூறுகின்றான். வைலா மதியன அஹாஹும் ஷுஐபா, மதியன் வாசிகளுக்கு அவரு அவர்களுடைய சகோதரரான ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பினோம். இப்ப இந்த ஒரு ஜும்லாவை அல்லாஹ் தாலா இப்படியே குர்ஆன்ல பயன்படுத்தலாம். வைலா மதியன அஹாஹும் ஷுஐபா, இது மற்ற சம்பவங்களை சொல்லும் பொழுதும் இது போன்ற வார்த்தைகளையே இப்ப அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பயன்படுத்துறான். எப்படின்னு சொன்னா வைலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஆது சமூகத்தினருக்கு அவருடைய அவர்களுடைய சம சகோதரர் ஹூத் அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பினோம். வ இலா சமூத அஹாஹும் சாலிஹா, சமூத் வாசிகளுக்கு அவர் அவர்களுடைய சகோதரர் சாலிஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினோம். அது போன்ற வாக்கியங்களை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தினதுனால இங்கேயும் அதே வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. வ இலா மதியன அஹாஹும் ஷுஐபா. இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல அஹாஹும் ஷுஐபா என்ற இந்த ஒரு இடம் மன்சூபாக வருது. இதுக்கு மன்சூப் வர்றோம் வருதுன்னு சொன்னா அதற்கு நசப் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு ஃபஅல் முன்னாடி இருக்கணும். அந்த ஃபஅலானது மஹதூப் செய்யப்பட்டிருக்கு, ஹதூப் செய்யப்பட்டிருக்கு. அது என்ன ஃபஅல்னா அருசல்னா, நாங்கள் அனுப்பினோம், இலா மதியன மதின் வாசிகளுக்கு அஹாஹும் ஷுஐபா, அவர் அவர்களுடைய சகோதரர் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பினோம். இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அஹாஹும், நம்ம இந்த ஒரு வார்த்தையை நம்ம அஸ்மாவுல் ஹம்சா அப்படிங்கிற ஒரு சட்டத்தின் கீழே நம்ம பார்த்துருப்போம். ஆஹ் அஞ்சு வார்த்தைகளை. இதுல அலீஃபுடைய அலாமத், அலீஃபுடைய அடையாளம் நசவா என்பதாக சொல்லுவாங்க. அதே போன்று வாவுடைய அடையாளம் ரஃபா என்பதாக சொல்லுவாங்க. அதே போன்று யாவுடைய அடையாளம் ஜர் என்பதாக சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு அடிப்படையில அஹாஹும் ஷுஐபா, அஹா அஹன் என்பது இந்த இடத்துல நசப் செய்யப்பட்டதாக சொல்லுவாங்க. ஃபீஹி கிஸ்ஸத்து நபில்லா ஷுஐப். ஃபீஹி குர்ஆனிலே அல்லாஹுடைய நபியான ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறும் இருக்கிறது. அல்லதி ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்றால், அர்சலஹுல்லாஹு இலா மதியன வ அஸ்ஹாபில் ஐகா, மதியன் வாசிகளுக்கும் ஐகா வாசிகளுக்கும் அல்லாஹு தஆலா அவரை அனுப்பினான். வஹும் அஸ்ஹாபு திஜாரத்தின் வ சிலஇன், அவர்கள் வியாபாரிகளாகவும் செல்வந்தர்களாகவும் இருந்தார்கள். அஸ்ஹாபு திஜாரத்தின்னா வியாபாரிகள், அஸ்ஹாபு சிலஇன் சொன்னா செல்வந்தர்கள். பக்கத்து நிச்சயமாக கானு கானு அலல் ஜாதத்தி திஜாரத்தில் கபீரத்தி, பெரிய வர்த்தக பாதைகளிலே அவர்கள் இருந்தார்கள். அல் ஜாதத்தி அப்படின்னு சொன்னா பா தரீக் பாதை என்பதாக சொல்லுவாங்க.
பைனல் யமனி வஷ்ஷாமி, ஷாமுக்கும் யமனுக்கும் இடையிலான வர்த்தக பாதையில் அவர்களுடைய நகரமானது அமைந்திருந்தது. வ பைனல் இராக்கி வ மிஸ்ர, மிஸ்ருக்கும் எகிப்துக்கும் ஈராக்குக்கும் இடையிலான ஒரு வர்த்தக பாதையில் அவர்களுடைய நகரமானது அமைந்திருந்தது.
இதுல நம்ம பார்த்தோம்னு சொன்னா அல் யமன் வ ஷாம், அல் இராக் வ மிஸ்ர, இந்த நம்ம ஆரம்பத்துல பார்க்கக்கூடிய இந்த மூன்று ஊர்களுமே அது முன்சரிஃபாக இருக்கு. மிஸ்ர என்ற இந்த ஒரு ஊரானது, இந்த ஒரு நாட்டினுடைய பேர் மட்டும் கைர முன்சரிஃபாக இருக்கு. பொதுவாக ஊருடைய பேர்களை பொறுத்த வரைக்கும் சில ஊர்கள் முன்சரிஃபாக இருக்கும், சில ஊர்கள் கைர முன்சரிஃபாக இருக்கும். அதை நம்ம எப்படி சுலபமான முறையில புரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னா அந்த ஊருடைய பேருடைய ஆரம்பத்துல அலிஃப்லாம் வரும். அல் யமனி, அஷ் ஷாமி, அல் இராக்கி, இது போன்ற அலிஃப்லாம் வந்துருச்சுன்னு சொன்னா அதை நம்ம சுலபமாக புரிஞ்சுக்கலாம், அது வந்து முன்சரிஃப். இதே போன்று இந்த இடத்துல மிஸ்ர என்ற இந்த ஒரு பேருக்கு அலிஃப்லாம் வரல. அதே போன்ற மேல நம்ம பார்க்கக்கூடிய மதியன என்ற இந்த ஒரு ஊரினுடைய பேர்லையும் அலிஃப்லாம் வரல. அப்ப நம்ம இத கைர முன்சரிஃபாக எடுத்து இது ஜெருக்கு மஜ்ரூராக வரக்கூடிய நேரத்துல இதை நம்ம படிக்கும் பொழுது அதை ஜெரு செய்யாம அதுக்கு ஜபர் செஞ்சு நசப் வச்சு படிக்கணும். அலா சாஹில் பஹ்ரில் அஹ்மரி, செங்கடலினுடைய கரைகளில் அவர்கள் இருந்தார்கள்.
கானு யுஷ்ரிகூன பில்லாஹி கைரஹு, அவர்கள் அல்லாஹுவை இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கைரஹு அல்லாஹு அல்லாதவற்றை. இந்த கைரஹு என்பது கானவுடைய ஹபராக இருக்கு, அதனால இது நசப் செய்யப்பட்டிருக்கு. கமா கானத் உமமுல் அம்பியாயி ஃபீ குல்லி அஸ்ரின், ஒவ்வொரு கால ஒவ்வொரு காலத்திலும் இருக்கக்கூடிய மற்ற நபிமார்களுடைய சமுதாயத்தை போன்று இவர்களும் இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகானு ஜியாதத்தன் இலா தாலிக, இணைவு அல்லாத இதைவிட அதிகமான ஒரு விஷயத்தின் மீது அவர்கள் இருந்தார்கள். இந்த ஜியாதத்தன் என்பதும் இந்த கானவுடைய ஹபராக இருக்கு. என்கு சூனல் மிக்கியால், அவர் எந்த ஒரு விஷயத்தின் மீது அதிகமாக இருந்தாங்கன்னா என்கு சூனல் மிக்கியால வல் மீசான, அளவையிலும், அல் மிக்கியால்னு சொன்னா அளவு அள அளவை, அல் மீசான் அப்படின்னு சொன்னா நிலுவை, அளவையிலும் நிலுவையிலும் குறைக்க குறைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அளவெடுக்கிறதாக இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய சமயத்துல அளவு எடுக்கிறதாக இருந்தாலும் குறைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, நிலுவையிலையும் குறைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. வயுத்தஃபிஃபூன ஃபில் கைல், அளவையிலே மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆன்ல நம்ம பார்த்திருப்போம், வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அளவையிலே மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுவான். இந்த தஃபஃப என்று என்றால் என்னன்னு சொன்னா, அதாவது அவர்கள் ஒரு பொருளை வாங்குறதாக இருந்தாலும் இருந்தாங்கன்னா அதை முழுமையாக நிறைவாக வாங்குவாங்க. ஆனா அவங்க விற்கக்கூடிய நேரத்துல அந்த அளவில மோசடி செய்வாங்க. இதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல முத்தஃபிஃபீன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அல்லாஹு தாலா சபிச்சு சொல்றான், வயலுல் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு
அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்கள் மக்களிடத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை அளந்து வாங்குறதாக இருந்தா அது முழுமையாக அளந்து வாங்குவாங்க. வைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன், அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அளந்தாங்கன்னு சொன்னா, நிலுவை செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல அவர்கள் மோசடி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. வயதஅர்ரலூன லில் கவாஃபில், தஅர்ரத யதஅர்ரது, தஅர்ருதன்னு சொன்னா மறைக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. லில் கவாஃபிலி வியாபார கூட்டத்தை தடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதாவது வியாபார கூட்டங்கள் சென்றதுன்னு சொன்னா அதனுடைய பாதையில மறைச்சு அது இருக்கக்கூடிய செல்வங்களை திருடக்கூடியவர்களாக இருந்தாங்க. கவாஃபில் இதனுடைய ஒருமை எப்படி வரும்னு சொன்னா காஃபிலா, காஃபிலாவுடைய ஜம்அ தான் கவாஃபில். ஃபயதவஅதூனஹா, எனவே அவர்கள் வியாபார கூட்டத்தை அச்சுறுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். தவஅத யதவஅது தவஉதன் அப்படின்னு சொன்னா மிரட்டக்கூடியவர்கள், அச்சுறுத்தக்கூடியவர்கள் என்பதாக சொல்லுவாங்க. இந்த ஹா என்பது கவாஃபில் என்ற இந்த ஒரு இஸ்முக்கு லமீருக்கு திரும்பிடும். யுகீஃபூனஹா வியாபார கூட்டத்தை பயமுறுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. அஹாஃப யுகீஃபு பயமுறுத்துதல் என்பதாக சொல்லுவாங்க. வயஈசூன ஃபில் அர்தி ஃபசாதன், பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். யஈசூன ஆச யஈசு அவுசன் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்தை வீணாக்குறதுக்கு சொல்லுவாங்க. பூமியை வீணாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபசாதன் குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். யஈசூனாலும் ஃபசாதன்னாலும் அது ஒரே அர்த்தத்தை குறிக்கக்கூடியதாக தான் இருக்கு. அனுல் அக்னியாயில் அக்வியாயி, செல்வந்தர்கள் இன்னும் சக்தி வாய்ந்தவர்களுடைய நிலைமைகள் எல்லாம், ஷஅன் சொன்னா நிலைமைகள், அல்லதீன் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்றால் லா யர்ஜூன ஹிசாபன் கேள்வி கணக்கை நம்புபவர்களாக இல்லை. வலா யக்ஷௌன அதாபன் வேதனையை பயப்படாதவர்களாக இருக்கிறார்கள். ஃபபஅஸல்லாஹு இலைஹிம் ரசூலஹு ஷுஐபன், எனவே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவனுடைய தூதரான ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி ஷுஐபன் யதுஊஹும் வ யுன்சிருஹும், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அழைக்கிறார்கள். வ யுன்சிருஹும் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். வ யகூலு லஹும் அவர்களிடத்தில் கூறினார்கள், யா கௌமி என்னுடைய சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். மாலகும் மின் இலாஹின் கைருஹு, அவனை தவிர உங்களுக்கு எந்த ஒரு கடவுளும் இல்லை. மா மா என்பது இது நஃபியை குறிக்கிறது. மாலகும் உங்களுக்கு இல்லை, மின் இலாஹின் கடவுள்களே இல்லை, கைரஹு அல்லாஹுவை தவிர. வலா தன்குசுல் மிக்கியால வல் மீசான், அளவையிலும் நிலுவையிலும் குறைக்க வேண்டாம். அல் மிக்கியான்னு சொன்னா அளக்கக்கூடிய அந்த அளவுகோல், அல் மீசான் சொன்னா தராசு, அதாவது இது ஏதாவது ஒரு தானியத்தை அளக்கிறதுக்கு பயன பயன்படுத்தக்கூடியது அல் மிக்கியால். அல் மீசான் சொன்னா ஒரு இடையை அளக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது அல் மீ. இன்னி அராகும் பிகைரின், நிச்சயமாக நான் உங்களை நலவாகவே பார்க்கின்றேன். நீங்கள் செல்வந்தராக இருக்கிறீங்க, அதே போன்று என்னுடைய பேச்சை நீங்க கட்டுப்படுவீங்க என்பதாக நான் உங்களை நலவாகவே பார்க்கின்றேன் என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. வ இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமி முஹீத், சூழக்கூடிய அந்த நாளினுடைய வேதனையை உங்கள் மீது நான் பயப்படுகின்றேன். வயா கௌமி, ஓ சமுதாயமே, அவுஃபுல் மிக்கியால வல் மீசான பில் கிஸ்த், அளவையும் நிலுவையும் நீங்கள் நீதமாக நிறைவேற்றுங்கள். அவுஃபுனா நிறைவேற்றுவது, கிஸ்துன்னு சொன்னா அல் அதில். வலா தபஹசுன்னாச அஷ்யாகும், மக்களிடத்தில் அவர்களுடைய பொருளை குறைக்காதீர்கள். வலா தஅசு ஃபில் அர்தி முஃப்ஸிதீன், பூமியிலே குழப்பங்கள் செய்யாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள பாடத்தை நம்ம இரண்டாவது பாடத்துல நம்ம பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.